இப்போ இந்த தண்ணிக்கு உயிர் கொடுக்க போகிறோம். இந்த தண்ணி மூலமாக உங்கள் பிரச்சனை இருக்கிற வயிற்றுல இருக்கிற அத்தனை இதுவும் வந்துடும். இது உடம்புல இருக்கிற நாடி நரம்புக்கு போய் எல்லாம் அந்த தண்ணி பாஞ்சி உங்கள் ரத்தத்தில் கலந்த பில்லி சூனி ஏவுல் டிஸ்டி ஓம்பல் தரித்திரம் பீடை எல்லாமே விளங்கிடும். எந்த கோயில்லையும் தரித்திர பீடை விளங்கக்கூடிய மந்திரம் யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அது விளங்கும் போது எனக்கு தாக்கம். ஆனால் நான் என்னை பற்றி கவலையே பட மாட்டேன். எனக்கு தரித்திரனா பிடிக்கணும், பீடைனா பிடிக்கணும், அதை பற்றி நான் கவலையே பட மாட்டேன். நீங்கள் நல்லா இருந்தால் போதும், நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் சந்தோஷம் இருக்கணும், உங்கள் வாழ்க்கையில் வெற்றி, அது மட்டும் தான் பார்ப்பேன். ஓம் மன்சி கணபதி சுவாக ஓம் மன்சி கணபதி ஓம் அசிமுல் அம்பதர ரக்தமாத்மன ஆம் கிளீம் கிரீம் கும் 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 கே கே ரத்த கலப தயபர சுவாக ஓம் அசிமுல் அம்பதர ரக்தமாத்மன ஆம் கிளீம் கிரீம் கும் கே கே ரத்த கலப தயபர சுவாக ஓம் நம பத மைமா கிரிமம் ஜனம தரித்திரம் பீடை அனைத்து உச்சர உச்சர நாச நாச கொம்பர் நம பத மைமா கிரிமம் ஜம் பில்லி சோனி ஏவல் டிஸ்டி ஓமல் அனைத்து உச்சர உச்சர நாச நாச கொம்பர் சுவாக ஓம் நம பத மைமா கிரிமம் ஜனம சகல வியாதிகளும் உச்சர உச்சர நாச நாச கொம்பர் நம பத மைமா கிரிமம் உச்சரிக்காம சகல மருந்தீடு அனைத்து உச்சர உச்சர நாச நாச கொம்பர் சுவாக ஓம் நம பத மைமா கிரிமம் சகல தோஷங்களும் உச்சர உச்சர நாச்ச நாச்ச கும்பர் சோக நம பத மைமா கிரிமம் உச்சரம் காத்து கருப்பு பேய் பதா பில்லி சோனி ஏவல் டிஸ்டி ஓம்பல் சகல தோஷங்களும் உச்சர உச்சர நாச்ச நாச்ச கும்பர் சோக ஓம் நம பத மைமா கிரிமம் உச்சரம் சகல வியாதிகளும் உச்சர உச்சர நாச்ச நாச்ச கும்பர் சோ நம பத மைமா கிரிமம் உச்சிஷ்ட காளிகம் காத்து கருப்பு பேய் பதா பில்லி சோனி டிஸ்டி ஓம்பல் அனைத்து உச்சர உச்சர நாச்ச நாச்ச கும்பர் சோக ஓம் நம பத மைமா கிரிமம் நாள்பட்ட வியாதிகள் அனைத்து உச்சர உச்சர நாச்ச நாச்ச கும்பர் சோக ஓம் நம பத மைமா கிரிமம் உச்சரம் மறைமுகம் இருக்கப்பட்ட நோய்கள் அனைத்து உச்சர உச்சர நாச்ச நாச்ச கும்பர் சோ நம பத மைமா கிரிமம் உச்சிஷ்ட கால்மேல சகல கர்ம வினைகள் அனைத்து உச்சர உச்சர நாச்ச நாச்ச கும்பர் சோ நம பதமை கிரிமம் உச்சிஷ்ட கால்மேல் காத்து கருப்பு பேய் பதா பில்லி சூனி ஏவல் செய்வின டிசி ஓம்பல் பில்லிங்கட்டு சூனி கட்டு ஏவல் கட்டு மந்திர கட்டு சகல கட்டுகள் சகல வியாதிகளும் உச்சர உச்சர நாச்ச நாச்ச கும்பட் சுவாக. இப்போ வந்து பார்த்தோன்னா இந்த தண்ணியை ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு அரை அரை டம்ளர் குடிக்கும்போது உங்கள் உடம்புல இருக்கிற அத்தனை தீர்த்தங்களுக்கு எப்பவுமே சக்தி அதிகம். அதுவும் கோயிலில் கொடுக்கக்கூடிய தீர்த்தத்துக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். அதில் என்னுமே செயல் இல்லாமல் அப்படியே கொடுப்பாங்க. ஆனால் இது அப்படி கிடையாது. மொத்த என்னுடைய மந்திர மந்திர சக்தி அத்தனையும் இதுக்குள்ளே இறக்கி அது மூலியமாக உங்கள் உடம்புல இருக்கிற பேய் பிசாசு பில்லி சூனியம் டிஸ்டி ஓம்பல் தரித்திரம் பீடை தோஷங்கள் நவங்கர் பிரச்சனை கெட்டது கட்டுகள் தடைகள் எல்லாமே நோயிலிருந்து மறைமுகமாக இருக்கப்பட்ட நோய்கள் அத்தனை விலங்கு நின்று என்னுடைய மந்திர சக்தி இது மூலமாக செலுத்தி இது மூலமாக நீங்கள் இதை சாப்பிடும் போது உங்கள் உடம்புல இருக்க அத்தனை பிரச்சனையும் தீர்ந்துடும். அதனால தான் சொல்கிறேன், இந்த தண்ணிக்கு அவ்வளோ ஒரு பெரிய ஆற்றல் இருக்குது. நிதானமாக பொறுமையாக வாங்கி ஒவ்வொரு ஆளும் அரை அரை டம்ளர் சாப்பிடுங்க.